அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களின் ஜாமியுல் கபீரில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்திருக்கிறார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய பாக்கியங்கள் முக்கியமான பாக்கியம் மூன்று நற்பாக்கியங்கள். ஒன்று நல்ல மனைவி, இன்னொன்று நல்ல வாகனம், இன்னொன்று விசாலமான வீடு. இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய பெறுதற்கரிய பேறுகளில் நல்ல பெயர்களாகும். பல்வேறு நபிமொழிகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல மனைவியை நற்பாக்கியம் என்று வர்ணித்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, இந்த உலகத்தின் இன்பங்களிலெல்லாம் சிறந்த இன்பம் என்பது ஒரு நல்ல மனைவி வாய்க்கப் பெறுவது என்கிற நபிமொழி மிகவும் பிரபலமானதாகும். ஒரு நல்ல மனைவிக்கான அடையாளங்களை கூட சொல்லாமல் விட்டதில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்களெல்லாம் பல முறை அறிந்திருப்பீர்கள் அந்த நபிமொழி, தசுர்ருஹு இதா நதர, கணவன் பார்க்கிற போது அவனை மகிழ்விப்பாள். ஒ துதிஉஹு இதா அமர, கணவன் ஏதாவது சொன்னால் கட்டுப்பட்டு நடப்பாள். வலா துகாலிஃபு ஃபீ நப்சிஹா வலா ஃபீ மாலிஹி யக்ரஹு, தன்னுடைய விஷயத்திலும் கணவனுடைய பொருளாதாரத்தின் விஷயத்திலேயும் அவன் வெறுக்கிற வண்ணம் நடக்க மாட்டாள். இதுவெல்லாம் ஒரு நல்ல மனைவிக்கான பண்புகள். சமீப காலங்களில் பார்போற்றுகிற அளவிற்கு நடந்து கொண்டிருந்த குடும்ப வாழ்க்கையிலே கூட கணவன் மனைவி என்பது பெயரளவிலே மாறிப்போய் ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை இந்த உலகத்தில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்ல கணவனாக கணவர்கள் இருப்பதில்லை, நல்ல மனைவியாக மனைவிகள் இருப்பதில்லை. ஒரு நல்ல மனைவி என்பவளுக்கான முதன்மையான முழுமையான படி என்ன தெரியுமா? மார்க்க விஷயங்களில் கணவருக்கு உதவியாக இருக்க வேண்டும். மார்க்கப்படி கணவனை செலுத்துவதற்கு இவள் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலை விட்டும் அவன் அப்புறப்படுவதல்ல. அல்லாஹ் ரசூல் விஷயத்தில் மிக தெளிவான ஒரு விஷயத்தில் அந்த கணவனுக்கு மனைவி ஊக்கப்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயமாக நிறைய நபிமொழிகள் சொல்லி இருக்கிறார்கள். நாம் அதனால்தான் எல்லா திருமணங்களிலும் திருமணத்தை நடத்தி வைக்கிற போதே வாழ்த்து சொல்லுகிற போது மணமக்களை எப்படி வாழ்த்துகிறோம் தெரியுமா? பாரக்கல்லாஹு லகுமா வபாரக அலைக்குமா வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இந்த வஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நற்காரியங்களில் இறைவன் உங்களை ஒன்றிணைத்து வைப்பானாக என்பதுதான் அதற்கு பொருத்தம், அர்த்தம். அன்பிற்குரியவர்களே, கணவனை தீனின் வழி நடக்க தூண்டுகோலாக இருப்பவள் நல்ல மனைவி.
பள்ளிவாசலுக்கு போகிறேன் என்று கேட்கிற கணவனுக்கு தடை போடுபவள் அல்ல. மார்க்க விஷயங்களில் நான் ஈடுபடுகிறேன் என்று சொல்லுகிற போது தடை போடுபவள் அல்ல நல்ல மனைவி. தொழுகாமல் தூங்குகிற கணவனை முகத்திலே தண்ணீர் அடித்து எழுப்பி அனுப்பிவிடுகிற பெண்ணுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அதேபோல் தூங்கி கொண்டு மனைவிக்கு முகத்திலே நீர் தெளித்து அவளை எழுப்பி விடுகின்ற கணவனுக்கு பரக்கத்து செய்வானாக என்றும் ஹதீஸிலே இருக்கிறது. ஆக தொழுகாமல் தூங்குகிற கணவனை துரத்தி அடிக்க மனைவி வேண்டுமே தவிர போகிற கணவனை தடை போடுபவளுக்கு பெயர் எப்படி மன மனைவியாக முடியும்? நிறைய பேர் இன்றைக்கு வாழுகிறோம், ரிஜிஸ்டர்ல கணவன் மனைவியாக இருக்கிறார்கள், இதயத்தால் அவர்கள் கணவன் மனைவியாக. மிகவும் தெளிவாக இன்றைய நடைமுறைகளை பார்த்து அதை சொல்லிவிட முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கூட குர்ஆனில் ஒத்து போகாத கணவன் மனைவிக்கு ஒரு வார்த்தை சொல்றான், நல்லா ஒத்து போற மாதிரி வாழ்றவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றான். மனைவி தான், ஆனா ஒரு இடத்துல ஜவுஜ் ஜவுஜ் வார்த்தை, இதுதான் ஜோடின்னு அர்த்தம். ஜோடின்னு சொல்றான். யாரை தெரியுமா? யார் யாரெல்லாம் ஒத்து போய் குடும்பம் நடத்துறாங்களோ அவங்கள ஜோடின்னு சொல்லாம பொம்பளைன்னு சொல்றான். யாரை தெரியுமா? ஒத்து போகாம குடும்பம் நடத்துறவங்கள. இம்ரஅத நூஹின், நூஹுடைய பொம்பளை. இம்ரஅத லூத்தின், லூத்துடைய பொம்பளை. இங்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் செட் ஆகலைன்னு அர்த்தம். அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போய் நல்ல முறையில் இல்லைன்னு அர்த்தம். ஆனா இதே இது வேற நபிமார்களை சொல்றப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்றான். வஹப்னா லஹு யஹ்யா வ அஸ்லஹ்னா லஹு ஸௌஜஹு, ஜக்கரியாவிற்கு அவர் ஜோடியை நாம் நெறிப்படுத்தி சரிப்படுத்தி கொடுத்தோம். என்ன அப்படின்னா, ஒத்துப்போகிற வண்ணம் கணவனும் மனைவியுமாக இசைந்தும் இயைந்தும் அவர்கள் வாழுவார்களேயானால், மனதளவில் இதயத்தால் இணைந்து வாழ்ந்தால் அவர்களுக்கு பெயர் ஜோடி. இல்லைன்னா அதுக்கு பேரு பொம்பளை. குர்ஆனில் பொருந்தாத ஜோடிகளை பொம்பளை என்று சொல்லுகிற குர்ஆன் பொருந்தும் ஜோடிகளைத்தான் ஜோடி என்று சொல்லுகிறார். இந்த விஷயத்தில் உலகத்திலே இருக்கிற நல்ல மனைவிகள் எத்தனை பேர் நல்ல மனைவியாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அத்தனை பேருக்கும் நாம் முதல் ரோல் மாடலாக அவர்களுக்கு வைப்பது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு நல்ல மனைவியாக ஹதீஜா என்னவெல்லாம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு நாலு விஷயமாவது நறுக்கு தெரித்தாற் போல ஹதீஜா அம்மாவினுடைய வாழ்க்கையில் உண்டு. முதல் செய்தி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மார்க்க விஷயத்தில் கணவனை ஊக்கப்படுத்தினாங்க.
ஊரிலே எதிர்ப்பு, உலகம் அந்த சமூக மக்களிடம் எதிர்ப்பு, கல்லடி சொல்லடி, குடும்ப ரீதியாக அவதூறு, இவ்வளவும் நடக்கிற போது ஒரு மனைவி என்ன செய்யணும்? இப்போ ஒண்ணு வேண்டாம், நம்ம வீட்டில் கணவன் மனைவி இருக்கிற வீட்டில் யாராவது எதிரிகள்னால ஒரு கல் வந்து ஓட்டு மேலே உழுகுதுன்னு வைங்க, டொப்புன்னு ஓட்டு மேலே சத்தம் வந்து ஒரு கல் உழுகுது. அடுத்த நாள் மனைவி என்ன சொல்லுங்க தெரியுமா? நமக்கு இந்த வம்பெல்லாம் எதுக்கு வேண்டாம், நீங்கள் அங்கே போக வேணான்னு சொன்ன ஏன் போகிறீங்க, நம்ம பேசாமல் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடலாம், இப்படித்தானே பேசுவார்கள். ஊரே எதிர்க்கிறது, உலகம் எதிர்க்கிறது. ஆனால் உங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் தீவிரமாக செய்ய அல்லாஹ் ஒருவன் என்று தெரு தெருவாக சொல்லுங்கள், என்ன வந்தாலும் பரவாயில்லை என்று கணவனை ஊக்கப்படுத்தியது மட்டுமல்ல, முதல் முஸ்லிமாக தன் பெயரை பதிவு செய்து கொண்டது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த ஊக்கப்படுத்துகிற மனைவிதான் மார்க்க விஷயத்தில் அவர்களுக்கு ஆர்வமூட்டுகிற மனைவிதான் தேவை. ரெண்டாவது, ஹதீஜா அம்மா ஒரு நல்ல மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை செயலால் சொல்லுகிறார்கள். ஆறுதல் கூறுதல். உலகத்துல எவ்வளவு பெரிய பாதிப்புகள் வந்தாலும் மனைவியின் மடியில் தஞ்சம் போது தர கிடைக்கக்கூடிய ஆறுதல் வேற யாருக்கும் எங்கேயும் கிடைக்காது. ஹெராமலை குகையிலே அவர்கள் பட்டு வந்த பல்வேறு சிரமங்கள், உயிர் பயம் இத்தனையும் தாண்டி அந்த புனித மடியில், ஹதீஜாவின் மடியிலே வந்து படுத்ததற்கு பிறகு என்னென்ன ஆறுதல். நாயகமே, நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்க நல்லவங்க, நீங்க நல்லவங்களுக்காக வேலை செய்றீங்க, நீங்க இல்லாதவர்களுக்கு உழைக்கிறீர்கள், உறவுகளை பராமரிக்கிறீர்கள், விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகிறீர்கள், அல்லாஹ் உங்களை எப்படி இது பண்ணுவான்? கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸிக அல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமா அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்க தைரியமா இருங்க. அப்ப வெளியிலே அடிபட்டு ரணங்கள் ஆற முடியாத நிலையில் வரக்கூடிய கணவனை வைத்துக்கொண்டு எவ்வளவு அழகாக ஆறுதல் சொல்லி இருக்கிறார்கள். ஹதீஜா அம்மா நல்ல மனைவியாக திகழ்ந்த அம்சங்களில் ரெண்டு அம்சம் சொன்னோம். மூன்றாவது ஒரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? பணிவிடை. அல்லாஹு அக்பர். ஒரு மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, வணிக பெருந்தகை, அன்றைய தேதியில் மிகப்பெரிய தொழிலதிபர், கோடிகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் வாய்த்த கணவர் ஒன்றும் வசதி இல்லாதவர். வாய்த்த கணவரின் பாக்கெட்டிலே பைசாக்கள் இல்லை. ஆனால் எவ்வளவு தூரம் உருவாக்கினார், எவ்வளவு தூரம் ஹிதுமத்து செய்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிவதும் நிமிர்வதும் கூட அன்னை ஹதீஜா அம்மாவின் பணிவிடையிலேயே இருக்கும். வீட்டுக்குள்ளே பணிவிடை, வெளியிலே பணிவிடை, இல்லை ஊரை விட்டு தள்ளி ஹிராமலையினுடைய குகையிலே போய் உட்காருகிற போது உணவு எடுத்துக்கொண்டு போகிற பணிவிடை. இந்த பாங்கை தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் சலாம் சொல்லிவிட்டான். ஜிப்ரீல் சொன்னார்கள், உங்கள் மனைவி உணவெடுத்து கொண்டு வருகிறார், ஏதோ கொண்டு வருகிறார், உங்கள் மனைவிக்கு என் சலாமையும் அல்லாஹ் சலாம் சொன்னான் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? ஒரு நல்ல மனைவி பணிவிட கட்டாயமானு கேட்டா இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனா பணிவிடை தார்மீக பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுதல் தான் ஒரு மனைவிக்கான மிகப்பெரிய அம்சம். நல்ல மனைவிக்கான நாலாவது அம்சம் என்ன தெரியுமா? கணவருக்காக ஆக்கப்பூர்வமான பணிகளில் செலவு செய்தார்கள். அல்லாஹு அக்பர். பல்லாயிரம் கோடிகளுக்கு சொந்தமான ஹதீஜா அம்மாவின் சொத்துக்கள் அத்தனையும் தாரை வார்க்கப்பட்டது. எதிலே தெரியுமா? கணவர் மார்க்கத்திற்காக செய்கிற பிரச்சாரத்திற்கு, இஸ்லாத்திற்காக வேண்டி கொடுத்தார்கள். ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணை போல பின்னாட்களிலே ஆகி போனவர்கள் கோடீஸ்வரி என்று சொன்னால் யார் நம்புவார்கள்? இந்த அம்சங்களெல்லாம் அவர்களிடம் ஒன்று கூடி வாய்க்கப்பெற்ற காரணத்தாலே தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவார்கள், ஊரெல்லாம் என்னை ஒதுக்கிய போது ஹதீஜா தான் ஈமான் கொண்டார். ஊரெல்லாம் கைவிரித்து விட்ட போது ஹதீஜா தான் எனக்கு செலவு செய்தார். ஃபருஸிக்து ஹுப்பஹா, எனவே ஹதீஜாவின் பிரியம் எனக்கு ரிசுக்காக தரப்பட்டது என்று சொன்னார்கள். ரிசுக்காக தர்றதுன்னா என்ன? அல்லாஹ் வழங்கிய வெகுமதிகளில், அன்பளிப்புகளில் உயரிய வெகுமதி எனக்கு ஹதீஜா அம்மா கிடைத்தது. ஒரு நல்ல மனைவி இப்படியெல்லாம் தங்கள் வாழப்போகிற இடத்தில் ஓடாய் தேய்ந்திருக்கிறார்கள். கட்டாயமா என்று கேட்க வேண்டாம், தார்மீக பொறுப்பு மனைவிமார்களுக்கு உண்டு. இன்றைய மனைவிமார்கள் நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல் இதயம் இணையாமல் எந்திரத்தனமாக வாழுகிறார்கள். இந்த எந்திரத்தனம் நீண்ட நாளைக்கு நீடிக்காது. முக்கியமாக ஒரு நல்ல மனைவி கணவனின் அனுமதி இல்லாமல் அவன் கா காசை செலவு செய்யக்கூடாது. மார்க்கத்தில் இவ்வளவு தூரம் சட்டம் இருக்கிறது. கணவன் அனு அனுமதி இல்லாமல் ஃபர்லான நோன்பை தவிர நஃபிலான நோன்புகள் கூட அவன் அனுமதி இல்லாமல் வைக்கக்கூடாது. இதுவெல்லாம் பேசினால் பெண்ணடிமைத்தனம் என்று சொல்லுவார்கள். விவாதத்திற்கு கேட்க அழகாக இருக்கலாம். நடைமுறையில் ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் துல்லியமாக தருகிறது இஸ்லாம். வலா தத்தசத்தகு இல்லா பிஇத்னி, கணவனுடைய அனுமதி இல்லாமல் தான தர்மங்களுக்கு கூட அவன் காசை எடுத்து இவள் செலவு செய்ய மாட்டாள். ஒரு நல்ல மனைவி பிற பெண்களுக்கு முன்னாலே தன் கணவனை மட்டமாக பேச மாட்டாள்.
இன்றைக்கு இருக்கிற பெரும்பாலான பெண்களின் வியாதி இது என்று சொல்லலாம். ஒரு விதமான மனோரீதியான வியாதி என்று சொல்லலாம். தன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவனை நாலு பெண்கள் அவர்களுக்கு தோழிகளாகவோ நெருக்கமானவர்களாகவோ அனுசரணையானவர்களாகவோ கிடைத்து விட்டால், ஓப்பனா சொல்றதுன்னா அவர்கள் தாய் வீட்டு வழியாக நாலு பொம்பளைங்க வந்து உக்காந்துட்டா முதலில் ஆரம்பித்து தன் கணவனை மட்டப்படுத்தி பேசுவதில் சில பெண்களுக்கு தனி ருசி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு நல்ல மனைவி பெண்களுக்கு முன்னாலே அப்படி பேச மாட்டாள். கணவனுக்கும் மனைவிக்கும் மாத்திரம் இருக்கிற ரகசியத்தை வெளியே சொல்லாமல் இருக்க வேண்டும். இது நல்ல மனைவிக்கான இன்னொரு அடையாளம். ஒரு கணவன் மனைவிக்கிடையிலே தாம்பத்தியத்தில் எத்தனையோ விஷயம் இருக்கலாம், கூடுதல் குறைவு இருக்கலாம். ஆனால் ஒரு இக்கட்டான நேரம் வந்து ஏதாவது பஞ்சாயத்து என்று வருகிற போது வாய் திறக்க அனுமதி உண்டே தவிர, போவோர் வருவோரிடத்திலெல்லாம் இவர்களுடைய தாம்பத்தியம் குறித்து சிலாகித்தோ அல்லது புலம்பியோ எந்த வார்த்தைகளையும் பேசுபவள் நல்லவள் அல்ல. அஷர்ருன்னாசி மன்சிலத்தன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் மிக மோசமான மோசமான மனிதர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது யாரு தெரியுமா? கணவனோடு இணைந்து விடுகிற மனைவி, மனைவியோடு இணைந்து விடுகிற கணவன், இந்த ரெண்டு பேரும் இணைந்து விட்டதற்கு பின்னால் தங்களின் ரகசியத்தை வெளியிலே சொல்லுவதுதான் மிக மோசமானது என்று சொன்னார்கள். மார்க்கம் அனுமதி இல்லாமல், அவன் அனுமதி இல்லாமல் வெளியே போக வேண்டாம் என்று சொல்லுகிறது, கணவனுடைய அனுமதி இல்லாமல். ஆனால் இன்றைய பல்வேறு குடும்பங்களின் நிலவரம் என்ன தெரியுமா? பெண்களிடம் அனுமதி வாங்கிவிட்டு கணவன் போக வேண்டுமாம். மார்க்கம் அப்படி வைக்கவில்லை. மனிதாபிமானம் அது வேறு. எந்த கணவனும் கிளம்புகிற போது சொல்லிவிட்டு போ, நான் பள்ளிவாசலுக்கு போறேன், நான் கடைவீதிக்கு போறேன், நான் பர்ச்சேஸுக்காக வேண்டி கொஞ்சம் தூரம் போறேன், நான் திரும்பி வர தாமதமாகும், இதுவெல்லாம் சொல்லிவிட்டு சொல்ல வேண்டும். இது தார்மீகம். ஆனா கட்டாய கடமை என்ன தெரியுமா? ஒரு மனைவி போகிற போது கணவனிடத்தில் கட்டாயம் அனுமதி பெற வேண்டும். இன்றைக்கு அப்படியே தலைகீழ் மாற்றம். எங்கிட்ட சொல்லாம நீ போகக்கூடாது, நான் வேணான்னு சொன்னா போகக்கூடாது. நிறைய குடும்பங்களில் நடக்கிறது. கணவர் திடீரென்று கடை வேலையாக போவார், தொழில் வேலையாக போவார், நண்பர்களோடு போவார், பள்ளிவாசலுக்கு போவார். ஆனால் என்ன தெரியுமா? நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. இப்படியெல்லாம் கூட நல்ல மனைவிகளாக இருக்க முடியாமல் எந்திரத்தனமாக வாழுபவர்களை பார்க்கிறோம். இன்றைக்கு சமீப காலங்களில் நல்ல மனைவி என்கிற பேச்சில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவுக்கான பெரிய காரணம் என்ன தெரியுமா? வெளியே போறதுக்கு அவர் அனுமதி வேணும், நஃபில் நோன்பு வைக்கிறதுனால அவர் அனுமதி வேணும், நஃபில் தொழுகிறதுக்கு அனுமதி வேணும், தான தர்மம் செய்கிறதுனால அவர்கிட்ட அனுமதி வேணும், எல்லாம் அனுமதி வேணும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஃபேஸ்புக் வழியாக பெண்களுக்கான நண்பர்கள் மாத்திரம் நூறு பேர், இருநூறு பேர்.
கணவனுடைய அனுமதி இல்லை, கணவன் சொல்லவில்லை, கணவனுக்கும் அவர்களுக்கும் யார் என்று தெரியாது, முகம் தெரியாமலேயே முன்னூறு பேர் நண்பர்கள் முகநூல் வழியாக. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பெரும்பாலான தலாக்க விவகாரங்களுக்கு போய் பார்க்கிற போது, அங்கு நடக்கிற பஞ்சாயத்துகளின் பேச்சுகளை கேட்கிற போது, ஃபேஸ்புக் போன்றவைகளின் வழியாக அடிமைத்தனமாக இருக்கிற மனைவிகளை நாங்கள் வாழ விரும்பவில்லை என்று கணவன்மார்கள் ஒதுக்கி வைப்பதை பார்க்கிறோம். நல்ல மனைவி என்று வருகிற போது சொல்ல வேண்டும், அடிக்கடி கணவனிடம் என்னை விட்டுருங்க, என்னை பேசாம விட்டுருங்க, எனக்கு வந்து தலாக்கு சொல்லிருங்க, நான் வேணா எங்க வீட்டுக்கு போயிடுறேன் என்று அடிக்கடி சொல்லுபவள் நல்ல பொம்பளை அல்ல. ஒன்று, அப்படி ஏதாவது ஒரு முக்கிய கட்டம் வந்தால் பேசி தீர்க்க வேண்டும். காலம் முழுக்க கூட தான் வாழ்றது, ஆனால் வாழ்றப்ப எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை சொல்லிடுறது, பேசாம என்னை விட்டுறலாமல்ல நீங்க என்று சொல்லுவது. இது எவ்வளவு மோசமான. ஹதீஸில் வருகிறது, ஐயும் அம்ரஅத்தின் சஅலத் தலாக்கன் ஜௌஜஹா ஃபீ கைரி மா பஸின் ஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா. எந்த பெண் தன் கணவனிடம் காரணம் இல்லாமல் தலாக் வேண்டும் என்று கேட்கிறாளோ அவள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது, வாடையை கூட நுகர முடியாது. நாம் பெண்களை மட்டும் சொல்லவில்லை, கணவன்மார்களையும் சொல்லுகிறேன். அடிக்கடி நான் உன்னை விட்டுருவேன், நான் உன்னை விட்டுருவேன், நான் உன்னை தலாக்கு விட்டுருவேன், நான் உன்னை அனுப்பிச்சிருவேன், இப்படி சொல்லிக்கொண்டே குடும்பம் நடத்துகிறான். தலாக்கை வைத்து மிரட்டல் பாணியிலேயே குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிற கணவனும், என்னை கழட்டி விட்டுருங்க என்று அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிற மனைவியும், இவர்கள் இணைந்திருக்கிற குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் வாழுவதற்கு போராட வேண்டுமே தவிர வாழ்க்கையில இருந்து விடுவதற்காக வேண்டி போராடுவது அல்ல. ஒரே ஒரு ஹதீஸ் உங்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை நாயகம் சபையில கேட்டார்கள், அலா உஹ்பிருக்கும் பி நிசாஇக்கும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல இருக்கிற உங்களுடைய பெண்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அதாவது சுவன பெண்கள் குறித்து அடையாளம் வேண்டுமான்னு கேட்கிறாங்க. காலு பலா யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, ஆமா சொல்லுங்கன்னாங்க. சல்லாசம் சொன்னாங்க, வதூதுன் வலூதுன், பிரியத்திற்குரியவளாக இருப்பாள், அதிக குழந்தை பெறுபவளாக இருப்பாள். இந்த ரெண்டு அடையாளம் சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா கதபத் அவ் உசிஅ அலைஹா அவ் கதப அலைஹா ஜௌஜுஹா, அவள் கோபப்பட்டாலோ, அவளுக்கு ஏதாவது தீங்கிழைக்கப்பட்டாலோ, அல்லது அவள் மீது கணவன் கோபம் கொண்டாலோ என்ன செய்வாள் தெரியுமா? நேராக போய் கணவன் கையை பிடித்து கொண்டு சொல்லுவாளாம், ஹாதிகி எதி ஃபி எதிக், இந்தாங்க இது என் கை, நான் உங்க கையோட வச்சுட்டேன்.
நீங்க முழுசா பொருந்தி கொள்ளுகிற வரை என் கண்ணுக்கு சுருமா போட மாட்டேன். அதாவது நான் ஒரு கண்ணை மூட மாட்டேன், நான் தூங்க மாட்டேன், என் கண்ணுக்கு சுருமாயிட மாட்டேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கணவன் மேல வந்தாலும் சரி, மனைவினால வந்தாலும் சரி, சுமூகமாக தீர்க்க முதல் முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கிறது பெண்ணாக இருந்தால் அந்த பெண் சுவனத்து பெண் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருக்குர்ஆனுடைய இருபத்தி எட்டாவது ஜுசுவினுடைய முதல் பக்கத்தில் ஒரு பெண்மணியை பற்றிய செய்தி, அது நீண்ட செய்தி, முழுமையாக சொல்ல வேண்டாம். ஒரு பெண் ஒரு பெண் கணவரை விட்டு பிரியும் அபாய சூழல் வருகிறது. ஆனால் அல்லாஹ் ரசூலிடம் முறையிடுகிறாள். நள்ளிரவு அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்திக்கிறாள், யா அல்லாஹ், என் கணவனோடு தான் நான் வாழ வேண்டும். ரசூலிடத்திலே போய் அந்த பெண் விவாதம் செய்கிறது. அந்த பெண்ணுக்கு ஹவுலா என்று பெயர். என்ன விவாதம் செய்கிறது? என் கணவனோடு தான் நான் வாழ்வேன், அவரோடு பிறந்த என் குழந்தைகளோடு தான் வாழ்வேன், எங்களை பிரிப்பதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன், நான் அல்லாஹ்விடத்தில் அழுவேன், தொழுவேன், புலம்புவேன், துவா செய்வேன். சட்ட மாற்றம் ஏற்பட்டது அந்த பெண்ணின் மூலமாக. எந்த அளவிற்கு சட்டமானது? அந்த பெண் அந்த கணவர்களோடு வாழலாம் என்று அல்லாஹுவின் வசனம் தீர்ப்பாக வந்தது. எனவே இந்த அம்சங்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் எந்திரத்தனமாக வெறும் ரிஜிஸ்டர்ல மட்டும் அவர் கணவர் இவர் மனைவி என்று எழுதப்படுவதல்ல. வாழ்க்கையிலே இதயத்தால் இணைந்து வாழ முயற்சிக்க வேண்டும். அன்னை ஹதீஜா போல் நல்ல பல பெண்மணிகளைப் போல் வாழ முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நமக்கு தருவானாக.